அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: والذي نفسي بيده لرائحة خلوف فم الصائم أطيب عند الله من ريح المسك أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் பேரருள் பெருங்கிருபையினால் புனிதமான ரமலான் மாதத்தை அடைந்து அந்த ரமலான் மாதத்திலே ரப்புல் ஆலமீனுக்கு விருப்பமான இபாதத்துகளையும் நற்கிரியைகளையும் செய்வதற்குரிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு வழங்கியிருக்கின்றான். அன்பு சகோதரர்களே, இந்த ரமலான் மாதத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு பகல் முழுவதும் பசித்திருந்து தாகித்திருந்து இச்சைகளை மறந்து இரவிலே விழித்திருந்து இபாதத் செய்ய வேண்டும், வணங்க வேண்டும் என்று ரப்புல் ஆலமீன் நமக்கு கட்டளையிட்டிருப்பதன் நோக்கம் என்ன, எதற்காக ரப்புல் ஆலமீன் இப்படி நமக்கு விதித்திருக்கின்றான், கடமையாக்கி இருக்கின்றான் என்பதை நாம் பார்க்கும் பொழுது, சகோதரர்கள், இந்த நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய சிறப்பு, அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய கண்ணியம், அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய சிறப்பான அம்சங்கள், இவற்றை நாம் கவனத்தில் கொள்வோமினால், நோன்பாளிகளுக்கென்று அல்லாஹ் சில சிறப்பு அம்சங்களை கூறியிருக்கின்றானே, அந்த சிறப்பு அம்சங்களை நாம் சற்று கவனத்திலே கொள்வோமேனால் அல்லாஹ் நோன்பை எதற்காக கடமையாக்கினான் என்ற காரணத்தை நாம் புரிந்து கொள்ளலாம்.
எந்த நோக்கத்திற்காக அல்லாஹ் நமக்கு கடமையாக்கினான் நோன்பை, எந்த நோக்கத்தின் அடிப்படையில் ரப்புல் ஆலமீன் நமக்கு பசித்திருக்கும்படியும் தாகித்திருக்கும்படியும் விதியாக்கினான் என்பதை அல்லாஹ் நோன்பாளிகளுக்கு என்று சொல்லியிருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை கவனிக்கும் பொழுது அந்த நோக்கத்தை நாம் இலகுவாக விளங்கிக் கொள்ளலாம். அன்பு சகோதரர்களே, அப்படி என்ன அல்லாஹ் சிறப்பு அம்சங்களை வழங்கியிருக்கின்றான் நோன்பாளிகளுக்கு என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டியிருக்கின்றான். சொர்க்கவாசிகளுடைய நிலைமை மறுமையிலே, ஃபமன் ஊத்திய கிதாபஹு பியமீனிஹி, யாருடைய ஆமால் நாமா என்னும் பட்டோலையை, அவருடைய அமல்கள் சம்பந்தப்பட்ட அந்த ஓலையை வலது கையிலே கொடுக்கப்படுமோ, யாருக்கு ஆமால் நாமா என்ற பட்டோலையை வலது கையிலே கொடுக்கப்படுமோ, ஃபயகூலு ஹாஉ முக்ரவு கிதாபியா, அவர் எல்லோரையும் அழைத்து காண்பிப்பார், பாருங்கள் என்னுடைய பட்டோலையை பாருங்கள், நான் வெற்றி பெற்று விட்டேன், நான் பாஸ் ஆகிவிட்டேன், அல்லாஹ் எனக்கு வைத்த சோதனையிலே, அல்லாஹ் எனக்கு வைத்த பரீட்சையிலே நான் வெற்றி பெற்று விட்டேன், இதோ எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய சர்டிபிகேட்டை பாருங்கள் என்று அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட அந்த ஆமால் நாமா என்ற சர்டிபிகேட்டை அவர் எல்லோரிடத்திலும் சந்தோஷமாக கொண்டு போய் காண்பிப்பார். யார்? ஃபமன் ஊத்திய கிதாபஹு பியமீனிஹி, யாருடைய சர்டிபிகேட்டை, யாருடைய சான்றிதழை அவருடைய வலது கையிலே கொடுக்கப்படுமோ அவரை. அப்ப அவருடைய குணாதிசயங்களை பற்றி அல்லாஹ் சொல்லிவிட்டு அவர் எப்படி எப்படியெல்லாம் சந்தோஷப்படுவார், எப்படி எப்படியெல்லாம் அவர் பெருமைப்படுவார், எப்படி எப்படியெல்லாம் தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துவார் என்பதை அல்லாஹ் குறிப்பிட்டு விட்டு கடைசியில சொல்லுகின்றான், அந்த வெற்றி பெற்று சான்றிதழ் பெற்றவர்களுக்கு, அல்லாஹ்விடத்தில் வெற்றி பெற்று சொர்க்கவாதிகள் என்று தீர்மானிக்கப்பட்டு வலது கையிலே பட்டோலை கொடுக்கப்பட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு சொல்லப்படும் அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து என்னவென்று தெரியுமா? குலு வஷ்ரபு, இந்த சொர்க்கத்திலே நீங்க நன்றாக சாப்பிடுங்கள், நன்றாக குடியுங்கள், நன்றாக சாப்பிடுங்கள், நன்றாக குடியுங்கள். இங்கே உங்களுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது, இங்கே நோன்பு கிடையாது. சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது, பருகக்கூடாது, மனைவியோடு சேரக்கூடாது என்ற தடையெல்லாம் உங்களுக்கு இங்கே கிடையாது. குலு வஷ்ரபு, இஷ்டப்படி சாப்பிடுங்கள், இஷ்டப்படி பருகுங்கள், விரும்பியதெல்லாம் உண்ணுங்கள், விரும்பியதெல்லாம் பருகுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும். சொல்லிவிட்டு ஏன் தெரியுமா விரும்பியபடிலாம் சாப்பிடுங்க, விரும்பியபடிலாம் குடிங்கன்னு அல்லாஹ் ஏன் தெரியுமா சொல்றான்? பிமா அஸ்லஃப்தும் ஃபில் ஐயாமில் ஹாலியா, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்களிலே நன்மைகள் செய்து அந்த நன்மையை சேர்த்து வைத்ததினால், இங்கே அனுப்பி வைத்ததினால் நீங்கள் அதற்கு பாகமா இப்பொழுது நன்றாக சாப்பிடுங்கள், நன்றாக குடியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான் என்று திருமறையிலே அவர் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டியிருக்கின்றார். சகோதரர்களே, இந்த ஆயத்திற்கு விரிவுரை எழுதக்கூடிய முஃபஸிர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் நீங்கள் உலகத்திலே முன் சென்ற நாட்களிலே, அதாவது சில நாட்களுக்கு முன்னால் என்று அல்லாஹ் குறிப்பிடுவது உலக வாழ்க்கையை. இந்த உலக வாழ்க்கையை பிமா அஸ்லஃப்தும் ஃபில் ஐயாமில் ஹாலியா, சில குறிப்பிட்ட நாட்களிலே நீங்கள் செய்த நன்மைகளின் காரணமாக என்று அல்லாஹ் சொல்கின்றானே, அது என்ன நன்மை தெரியுமா? அது என்ன நன்மை தெரியுமா? அவர்கள் இங்கே பசித்திருந்ததும் தாயித்திருந்ததையும் தான் அல்லாஹ் நன்மை என்று குறிப்பிடுகின்றார். ஆனால் உலகத்திலே நீங்கள் எனக்காக பசித்திருந்ததினால், உலகத்திலே நீங்கள் எனக்காக தாகித்திருந்ததினால் இங்கே நீங்கள் இஷ்டப்படி பருகுங்கள், இஷ்டப்படி சாப்பிடுங்கள். உலகத்திலே நான் உங்களுக்கு பசியை கொடுத்திருந்தேன், தாகத்தை கொடுத்திருந்தேன், டயர்ட்னஸ் கொடுத்திருந்தேன், உங்களுக்கு உடல் தளர்வை கொடுத்திருந்தேன். இதையெல்லாம் நீங்கள் எனக்காக செய்து கொண்டீர்கள் அல்லவா? அதற்கு பகரமாக நீங்கள் உலகத்திலே விட்டதையும் சேர்த்து இங்கே பிடியுங்கள், உலகத்திலே சாப்பிடாமல் இருந்ததையும் சேர்த்து இங்கே சாப்பிடுங்கள் என்று ரப்புல் ஆலமீன் கூறுகின்றார். சகோதரர்களே, அங்கே மறுமையிலே அல்லாஹ் தரக்கூடிய சொர்க்கத்திலே தரக்கூடிய உணவை சாப்பிடுவது என்பது அது சாதாரண உணவு அல்ல. இங்கே நாம் எவ்வளவு சுவைமிக்க உணவாக இருந்தாலும், எவ்வளவு நமக்கு பிடித்தமான உணவாக இருந்தாலும், எவ்வளவுதான் நமக்கு மிக மிக விருப்பமான உணவாக இருந்தாலும் ஒரு அளவுக்குமே நம்மளால் சாப்பிட முடியாது. எவ்வளவு பெரிய சாப்பாட்டு ராமனாக இருக்கட்டும், அவர் எவ்வளவு பெரிய தீட்டுவாக இருக்கட்டும், அவர் ஒரு அளவுக்குமே சாப்பிட முடியாது. ஆனால் சகோதரர்களே, ரப்புல் ஆலமீனுடைய தர்பாரிலே அந்த சொர்க்கத்திலே ரப்புல் ஆலமீன் இங்கே நாம் நோன்பு வைத்ததற்கு பகரமாக பிமா அஸ்லஃப்தும் ஃபில் ஐயாமில் ஹாலியா, இந்த குறிப்பிட்ட நாட்களிலே நீங்கள் நோன்பு என்ற பெயரில் நீங்கள் செய்த நன்மைகளுக்கு பகரமாக இங்கே நாம் வழங்கக்கூடிய இந்த உணவை, இந்த ரிஸ்கை நீங்கள் இஷ்டப்படி எல்லாம் சாப்பிடுங்கள். குலு வஷ்ரபு அனியா, அல்லாஹ் சொல்ல விருப்பப்படி எல்லாம் சாப்பிடுங்கள், விரும்பியவாறெல்லாம் சாப்பிடுங்கள். கண்ணியத்திற்கு சகோதரர்களே, ரப்புல் ஆலமீன் இங்கே நமக்கு உண்ணுவதையும் பருகுவதையும் தடை செய்தது எதற்காக வேண்டி என்றால், இதை விட பன்மடங்கு பெரிய உணவையும் பானத்தையும் நமக்கு மறுமையை தர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான். இதைவிட சிறந்த, எத்தனையோ மடங்கு சிறந்த, பன்மடங்கு உயர்ந்த அந்த அற்புதமான உணவையும் அற்புதமான பானத்தையும் மறுமையிலே தர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் உலகத்திலே அவற்றை நமக்கு தடை செய்திருக்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸௌமு லீ, அஸ்ஸௌமு லீ, நோன்பு என்பது எனக்காக வேண்டி உள்ளது. அல்லாஹ் சொல்கின்றான், நோன்பு என்பது எனக்காக வேண்டி உள்ளது. மற்ற இபாதத்துகள் எல்லாம் என்னுடைய அடியானுக்கு உள்ளது. மற்ற இபாதத்துகள் எல்லாம் என்னுடைய அடியான் அவனுக்காக செய்கிறான். தொழுகிறான் என்றால் அவனுடைய நன்மைக்காக தொழுகின்றான். ஜகாத்து கொடுக்கிறான் என்றால் அவனுடைய நன்மைக்காக ஜகாத்து கொடுக்கின்றான். ஹஜ் செய்கிறான் என்றால் அவனுடைய நன்மைக்காக ஜகாத் ஹஜ் செய்கின்றான். ஆனால் அஸ்ஸௌமு லீ, நோன்பு என்பது மட்டும் அவனுக்காக அல்ல, எனக்காக நோன்பு வைக்கின்றான், எனக்காக நோன்பு வைக்கிறான். ஏன்? நாம் தொழுவது அல்லாஹ்வுக்காக தான் நோன்பு வைக்க தொழுகிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம் அல்லாஹ்வுக்காக தான் ஜக்காத்து கொடுக்கிறோம், ஹஜ் செய்வது அல்லாஹ்வுக்காக தான் ஹஜ் செய்கிறோம். தொழுவு தக்பீர் கட்டும் பொழுது லில்லாஹி தஆலா, அல்லாஹ்வுக்காக வேண்டி தொழுகிறேன் அப்படின்னு சொல்லி தக்பீர் கட்டுறோம். அப்ப எப்படி நமக்காக தொழுகிறது ஆகும் என்று சொல்லுவோம். ஏனால் சகோதரர்களே, இங்கே தொழுகை, ஜக்காத்து, ஹஜ்ஜி இந்த மூன்று இபாதத்துகளுக்கும் நோன்பு என்ற இபாதத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு. தொழுகை, ஜக்காத்து, ஹஜ்ஜி என்ற இபாதத்துகளுக்கும் நோன்பு என்ற இந்த இபாதத்துக்கு மத்தியிலே ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு. என்ன வித்தியாசம் என்றால், ஒரு மனிதர் தொழுகிறார் என்றால் அவர் எவ்வளவுதான் அடுத்தவருடைய கண்ணுக்கு தெரிந்துவிடக் கூடாது, யாரும் நம்மை பார்த்து விடக் கூடாது, தனிமையிலே தொழ வேண்டும், நம்முடைய தொழுகை அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரிய வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் தொழுதாலும் கூட சகோதரர்களை, யாராவது ஒருவர் அவரை பார்த்து விடுவதற்கு வாய்ப்புண்டு. யாராவது ஒருவர் அவரை பார்த்து விடுவதற்கு வாய்ப்புண்டு. யாராவது ஒருவர் அவர் தொழுவதை கண்டு விடுவதற்கு வாய்ப்புண்டு. அதே போன்று ஜக்காத்து கொடுக்கிறார் என்றால் எவ்வளவுதான் அவர் மறைத்து மறைத்து ஜக்காத்து கொடுத்தாலும் யாருக்கும் தெரிந்து விடக்கூடாது, நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஜக்காத்து கொடுக்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு நமக்கு மத்தியிலே மட்டுமே தெரிய வேண்டும், வேறு யாருக்கும் தெரிந்து விடக்கூடாது என்று அவர் மறைத்து மறைத்து ஜக்காத்து கொடுத்தாலும் சகோதரர்களே, குறைந்தபட்சம் ஜக்காத்து வாங்குபவருக்காக தெரிந்துவிடும். யாருக்கும் தெரியாவிட்டாலும் ஜக்காத்து வாங்குபவருக்கு தெரிந்துவிடும், இந்நாள் நமக்கு ஜக்காத்து கொடுத்தார் என்று. அதே போன்று ஹஜ்ஜை மறைத்து செய்யவே முடியாது. ஹஜ் என்ற இபாதத் இருக்கிறதே, அது கூட்டு இபாதத், அதை மறைத்தெல்லாம் செய்ய முடியாது, அது தனியாக செய்ய முடியாது, எல்லோரும் சேர்ந்துதான் செய்ய வேண்டும், எல்லோருக்கும் தெரிந்துதான் செய்ய முடியும். அதே போன்று தொழுகை எடுத்துக்கொண்டால் கூட நஃபிலான தொழுகை எடுத்தாலும் மறைத்து மறைத்து தொழ முடியுமே தவிர ஃபர்லான தொழுகை அது ஒரு கூட்ட இபாதத்து, அதையும் எல்லோருக்கும் தெரியும்படியாகத்தான் தொழுதாக வேண்டும். ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, நோன்பு என்பதை, நோன்பை நாம் வைத்திருக்கும் நோன்பை மறைக்க வேண்டும் என்று நாம் முடிவு செய்துவிட்டால் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது ஒரு நோன்பாளியா இல்லையா என்பதை. ஒரு நோன்பாளியா இல்லையா என்பதை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது, அவர் வாயினால் சொன்னாலே தவிர. அவர் மறைக்க வேண்டும் என்று தீர்மானித்து விட்டால் எப்படி மறைத்துக் கொள்ளலாம்? ஆனால் மற்ற இபாதத்துகளை மறைக்க முடியாது, தொழுகையை மறைக்க முடியாது, ஜக்காத்தை மறைக்க முடியாது, ஹஜ்ஜை மறைக்க முடியாது. ஆனால் நோன்பை மட்டும் இவர் மறைத்து விடலாம், இவர் யாருக்கும் தெரியாமல். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வதாக, அஸ்ஸௌமு லீ, நோன்பு என்பது எனக்காக வைக்கப்படுகிறது. மற்ற இபாதத்துகளில் இவர் தெரிந்தோ தெரியாமலோ ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களினால் மற்றவர்கள் பார்த்து விடுவதற்கும் அதனால் இவர் நன்மைகள் குறைந்து விடுவதற்கும் வாய்ப்புண்டு. ஒரு மனிதர் தொழுகிறார் என்றால் அவர் அதிகமாக தொழும் போது அவரை அறியாமலேயே அவர் உள்ளத்திலே ஷைத்தான் எண்ணங்களை போடுவார். ஆஹா, நம்ம பெரிய தொழுகையாளியா இருக்கிறோம், நாம பெரிய தொழுகையாளியா இருக்கிறோம், நம்மளை வந்து இன்னாரெல்லாம் பார்க்கறாங்க தொழுவதை என்ற எண்ணத்தை இவர் விரும்பியோ விரும்பாமலோ அறிந்தோ அறியாமலோ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று ஜக்காத்திலும் இந்த வாய்ப்புகள் உண்டு, ஹஜ்ஜிலும் இந்த வாய்ப்புகள் உண்டு. ஆனால் சகோதரர்களே, நோன்பை பொறுத்தவரை இந்த மாதிரி வாய்ப்புக்கே இடமில்லை, இந்த மாதிரி வாய்ப்புக்கே இடமில்லை. ஏனென்றால் ஒரு நோன்பாளியா இல்லையா என்பதை அவருடைய முகத்தை வைத்து நம்மால் தீர்மானிக்க முடியாது, அவருடைய செயல்களை வைத்து நம்மால் தீர்மானிக்க முடியாது. அவர் வாயினால் நான் ஒரு நோன்பாளி என்று சொன்னால்தான் இவர் நோன்பாளியா இல்லையா என்பதை நம்ம தீர்மானிக்க முடியும். ஒரு நோன்பாளி இல்லை, நோன்பே வைக்கல, அவர்கிட்ட நோன்பா கேட்டா அவர் ஆமா என்று சொன்னால் சகோதரர் நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. இவர் பொய் சொல்கிறாரா உண்மை சொல்கிறாரா நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நம்மில் சிலர் சொல்வார்கள், நோன்பா என்ன நோன்பா கேட்டா ஆமாங்க வீட்டுல எல்லாரும் நோன்பு. அப்புறம் இவர் நோன்பு இல்ல, இவர் நோன்பு இல்லை என்பதை வீட்டுல எல்லாரும் நோன்பு, குழந்தைங்க வீட்டுல மனைவி எல்லாரும் நோன்பு வச்சிருக்காங்க அப்படின்னா என்ன, இவர் நோன்பு வைக்கல. சோ இப்படித்தான் தெரிந்து கொள்ள முடியுமே தவிர கேட்டு அவரை கேட்காமல் நாம அவரை தீர்மானிக்க முடியுமா நோன்பாளியா இல்லையா என்று நிச்சயமா தீர்மானிக்க முடியாது. ஒருத்தர் நோன்பே வைக்கிறாங்க, நோன்பே வைக்கல, சாயந்தரம் மகரிப் டைம்ல எல்லாரும் சேர்ந்து அவருக்கு கஞ்சி கொட்டா எடுத்துட்டு உட்கார்ந்தா யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும் நோம்பாளி இல்லப்பா நீ என்ன கொட்டா எடுத்துட்டு உட்காரு யாருக்கு தெரியும்? அவர் எல்லாரும் மாதிரி பேரிச்சம்பழத்தில் தண்ணி வச்சு நோம்பு திறந்தாருன்னா யாருக்கு தெரியும்? அன்புக்குரிய சகோதரர்களே, அதனால் தான் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், அஸ்ஸௌமு லீ, நோன்பு என்பது எனக்காக வேண்டி உள்ளது. நோன்பு என்பது என்னை தவிர யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. மற்ற இபாதத்தை மற்றவர் கண்டுபிடித்து விடலாம், ஆனால் நோன்பு என்பது மட்டும் என்னை தவிர யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. ஆகவே மற்ற இபாதத்துகளுக்கெல்லாம் நான் கூலி வழங்குகிறேன், மற்ற இபாதத்துகளுக்கெல்லாம் நான் கூலி வழங்குகிறேன். ஆனால் நோன்புக்கு மட்டும், நோன்பு மட்டும் என்னால் மட்டுமே கண்டுபிடிக்க முடிந்த இபாதத், நான் மட்டுமே அந்த இபாதத்தை கண்டுபிடிக்க முடியும், எனக்காக வேண்டி மட்டுமே அந்த இபாதத் செய்யப்படுகிறது என்பதனால் அன அஜிசி பிஹி, அந்த நோன்புக்கு நானே கூலியாக மாறிவிடுகின்றேன். மற்றவர்களுக்கெல்லாம் நான் கூலி வழங்குகிறேன். சொர்க்கம் வேணுமா எடுத்துக்க, சொர்க்கத்துல பெண்கள் வேணுமா, ஹூர்லைன்கள் வேணுமா எடுத்துக்க, மாளிகைகள் வேணுமா எடுத்துக்க, தேனாரும் பாலாறும் வேணுமா எடுத்துக்க என்று கூலியை வழங்குகின்றேன். ஆனால் நோன்பாளிக்கு மட்டும் நானே கூலியாக மாறிவிடுகிறேன், என்னையே எடுத்துக்கப்பா கூலியாக. சுபஹானல்லாஹ். அன்பு சகோதரர்களே, இப்படிப்பட்ட சிறப்பை, இப்படிப்பட்ட மகத்துவத்தை ரப்புல் ஆலமீன் நோன்பாளிக்கு மட்டும் வழங்க காரணம் என்ன? எதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பாளிக்கு இப்படிப்பட்ட சிறப்பை கொடுக்கிறார் என்று பார்ப்போம் என்றால், சகோதரர்களே, மற்ற இபாதத்துகள் எல்லாம் இபாதத்துக்கள், மற்ற இபாதத்துகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய கடமைகள். ஆனால் நோன்பு எப்படிப்பட்டது என்றால் மற்ற கடமைகளை செய்வதற்காக வேண்டியுள்ள ஒரு உந்துதல், ஒரு ஊன்றுகோல் அல்லது ஒரு நெம்புகோல், எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். மற்ற இபாதத்துகளை செய்வதற்கு இந்த நோன்பு ஒரு தூண்டுதலாக இருக்கின்றது. தொழுகை அப்படி அல்ல, தொழுதால் தொழுது விட்டு சென்று விடுவோம், நம்முடைய கடமை முடிந்து விட்டது. ஜக்காத் அப்படி அல்ல, ஜக்காத் கொடுத்தால் கொடுத்து விட்டு சென்று விடுவோம், நம்முடைய கடமை முடிந்து விட்டது. ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, நோன்பு மட்டும் எப்படி என்றால் ஒரு மனிதனை எல்லா விதமான இபாதத்துகளும் செய்ய வைக்கின்றது இந்த நோன்பு. எல்லா விதமான இபாதத்துகளையும் செய்ய வைக்கின்றது இந்த நோன்பு. காரணம் என்னவென்றால் ரப்புல் ஆலமீன் இந்த நோன்பை நமக்கு ஒரு பயிற்சி களமாக ஆக்கியிருக்கின்றான், பயிற்சி களமாக ஆக்கியிருக்கின்றான். மூமின்களே, நீங்கள் பயிற்சி எடுக்க வேண்டிய நேரம் இந்த நோன்பின் மூலமாக, இந்த ரமலான் மூலமாக, ரமலான் நீங்கள் நோக்கக்கூடிய நோன்பின் மூலமாக இது பயிற்சி எடுக்க வேண்டிய நேரம் என்பதனால் ரப்புல் ஆலமீன் இந்த நோன்பை ஒரு பயிற்சி நேரமாக, ஒரு ட்ரைனிங் டைமிங்காக ரப்புல் ஆலமீன் நமக்கு ஆக்கியிருக்கின்றான். எப்படி என்றால் சகோதரர்களே, அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நோன்பாளிக்கு மட்டும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சிறப்பு அம்சம் என்னவென்றால் ஃபுத்திஹத் லஹு அப்வாபுல் ஜன்னா, நோன்பு சொர்க்கத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பாளிகளுக்கென்று ஒரு ஸ்பெஷல் VIP கேட்டை வைத்திருப்பான்.
சொர்க்கத்தில் ஒரு விஐபி கேட் யாருக்கு என்றால் நோன்பாளிகளை தவிர லம் யத்ஹுலு மின்ஹு இல்ல சாயிமூன். அந்த விஐபி கேட்டிலே, அந்த சொர்க்கத்தினுடைய விஐபி கேட்டிலே நோன்பாளிகளை தவிர வேறு யாருமே நுழைய மாட்டார்கள். வேறு யாருமே நுழைய மாட்டார்கள். ஃபைதா தஹலு, எல்லா நோன்பாளிகளும் அந்த கேட்டிலே நுழைந்து விட்டால், அந்த வாசல் வழியாக, தலைவாசல் வழியாக எல்லா நோன்பாளிகளும் முடிந்து விட்டால் அல்லாஹ் கேட்பான், ஃபமன் பகிய மின ஸாயிமீன், இன்னும் நோன்பாளி யாரா பாக்கி இருக்காங்களா? இந்த நோன்பாளி யாரா வர வேண்டியிருக்கா அந்த கேட் வழியா? எல்லா நோன்பாளியும் வந்து விட்டார்கள் தெரிந்தவுடன் ஃபயுக்லக ஹாதல் பாப், அந்த வாசல் அதோடு அடைக்கப்பட்டு விடும். வெறும் விஐபிகள், நோன்பாளி என்ற விஐபிகளுக்காக வேண்டி மட்டும் திறக்கப்பட்ட அது ஒரு விஐபி கேட். அந்த கேட்டிலே, அந்த தலைவாசலிலே நோன்பாளிகளை தவிர வேறு யாருமே நுழைய மாட்டார் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இவ்வளவு சிறப்பையும் இவ்வளவு கண்ணியத்தையும் அல்லாஹ் வழங்கியிருப்பது எதற்காக வேண்டி என்றால், இந்த ரமலான் மாதத்திலே ஒரு மாதம் மட்டும் நோன்பு வைத்து, ஒரு மாதம் மட்டும் நோன்பு வைத்து, ஒரு மாதம் மட்டும் தொழுது, ஒரு மாதம் மட்டும் பள்ளிவாசலை நிரப்பி, ஒரு மாசம் மட்டும் பள்ளிவாசலோடு தொடர்பு வைத்து அதோட பள்ளிவாசலை இழுத்து மூடக்கூடியவர்களுக்கோ அல்ல பள்ளிவாசலோடு இல்ல தொடர்பை இழுத்து மூடக்கூடியவர்களுக்கோ கொடுக்கப்பட்ட சிறப்பு அல்ல அது. வெறும் ஒரு மாதம் மட்டும் நம்ம பள்ளிவாசலோடு தொடர்பு வைத்து, ஒரு மாதம் மட்டும் பள்ளிவாசலை நிரப்பி, ஒரு மாதம் மட்டும் பள்ளிவாசலோட தொடர்பு வைத்து அல்லாஹ்விடத்தில் அழுது தொழுது துவா செய்கிறார்களே, இப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய சிறப்பு அல்ல சகோதரர்களே. இந்த நோன்பை தங்களுடைய வாழ்வினுடைய ஒரு பயிற்சி நேரமாக எடுத்துக்கொண்டு, ஒரு ட்ரைனிங் டைமாக எடுத்துக்கொண்டு, இந்த பயிற்சியை, இந்த ரமலானில் அவர்கள் எடுக்கக்கூடிய பயிற்சியை, இந்த ரமலானில் அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய பயிற்சியை ரமலானுக்கு பிறகு ஒரு வருடம் முழுவதும், ரமலானுக்கு பிறகு உள்ள ஒரு வருடம் முழுவதும் இந்த பயிற்சியை நடைமுறைப்படுத்துவார்கள் என்றால் அப்படிப்பட்டவர்களுடைய நோன்புக்கு தான் ரப்புல் ஆலமீன் இவ்வளவு சிறப்புகளை கொடுக்கின்றார். ஏதோ ஒரு மாசம் பூரா பசி இருந்தோம், தாயித்து இருந்தோம், எல்லாரும் வீட்டுல பசியோட கிடந்தா நானும் பசியோட கிடந்தேன், எல்லாரும் அதிகாலையில் எழுந்தா நானும் எழுந்திருச்சேன், எல்லாரும் சாயந்தரம் நோன்பு திறந்தா நான் நோன்பு திறந்தேன் என்று எல்லாரோட சேர்ந்து எல்லாரோட சேர்ந்து எல்லாரோட சேர்ந்து இந்த காரியத்தை செய்து விடுவோம் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வமல்லம் யத்ருக்குல் கிஸ்ப அவில் அமல பிஹி, வமல்லம் யத்ருக்கு சூஅ அவில் அமல பிஹி. யார் ஒரு பொய்யையோ அல்லது பொய்யான காரியத்தையோ இந்த நோன்பின் மூலமாக விடவில்லையோ. ஒருத்தர் நோன்பால் நோன்பு வைக்கின்றார், நோன்பு வைத்து விட்டு பொய் பேசுவதை விட மாட்டேங்கிறார். பழமையா பொய் பேசுற மாதிரி நோன்புல பொய் பேசுறார், அல்ல வளமையா பொய்யான காரியத்தை செய்யற மாதிரி நோன்புல ஒரு பொய்யான காரியத்தை செய்யறார், நோன்புல ஒரு தப்பான காரியத்தை செய்யறார். எந்த விதமான வித்தியாசம் இல்லை நோன்புக்கு நோன்புக்கு முன்னாடி இருந்ததுக்கும். அது நோன்பு வச்சிருக்குமே, இப்பமாவது கொஞ்சம் பொய்யை தவிர்த்து கொள்ளலாம். இப்படி இந்த நோன்பு காலத்திலே பொய் சொல்வதை தவிர்த்து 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 பயிற்சி எடுத்து நோன்புக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் பொய் சொல்வதை மொத்தமாக விட்டொழிக்கலாம் என்ற எண்ணமே இல்லாமல் ஏதோ நோன்பு வைக்கிறோம், ஏதோ பட்டினி கிடக்கிறோம், ஏதோ பசிச்சிருக்கிறோம், ஏதோ தராவி தொழுகிறோம், ஏதோ நோன்பு திறக்கிறோம் என்ற அடிப்படையில் இருப்பார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யாருடைய நோன்பு அவரை பொய் சொல்வதை விட்டோ அல்ல பொய்யான செயல்கள்ங்கிறது எல்லா தவறான காரியங்களையும் தவறான காரியங்களை விட்டோ அவர் தடுக்கவில்லையோ, லைஸ லில்லாஹி தஆலா ஹாஜத்துன் லிஜூஇஹி வ அத்ஷானிஹி.
அவருடைய பசியினாலோ தாகத்தினாலோ ரப்புல் ஆலமீனுக்கு எந்த பலனும் இல்லை. சகோதரர்களே, அல்லாஹ் இந்த நோன்பின் மூலமாக என்ன நாடுகிறான் என்றால், மூமின்களே, இந்த நோன்பு என்பது வெறும் பசித்திருப்பதல்ல, வெறும் தாகித்திருப்பதல்ல, வெறும் பட்டினியோடு கிடப்பதல்ல, இது ஒரு பட்டினி போராட்டம் அல்ல. மாறாக இந்த நோன்பின் மூலமாக நீங்கள் இபாதத்துகளுடைய பயிற்சி எடுத்து, அல்லாஹ்வுக்கு வழிபடக்கூடிய பயிற்சி எடுத்து, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை முறைப்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான ஒரு பயிற்சி எடுத்து, இந்த பயிற்சியை வாழ்க்கை முழுவதும் நீங்கள் நடைமுறைப்படுத்தும் பொழுதுதான் அல்லாஹ்விடத்தில் இத்தனை சிறப்புகள் கிடைக்கிறது. சொர்க்கத்திலே உங்களுக்கு என்று ஒரு VIP கேட்டு கிடைக்கிறது. ல ஹலூஃபு ல ஃபமு ல ராயத்து ஹலூஃபு ஃபமிஸ் சாயிமி, நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய, நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு துர்நாற்றம், துர்வாடை, அத்யபு இன்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்கி, அல்லாஹ்விடத்திலே அது கஸ்தூரியை விட மிக உயர்தரமான வாசனை மிகுந்தது. நோன்பாளி வயிறு பசிக்கும் பொழுது, வயிறு காலியாகும் பொழுது ஒரு விதமான வாடை வாயிலிருந்து வரலாம். அந்த வாடை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், அது உங்களுக்கு வேண்டுமானால் வாடையாக தெரியலாம், உங்களுக்கு வேண்டுமானால் துர்நாற்றமாக தெரியலாம். ஆனால் இவர் எதற்காக வேண்டி அந்த வாடை வருகிறது? இவர் அல்லாஹ்வுக்காக வேண்டி பசித்திருப்பதினால், அல்லாஹ்வுக்காக வேண்டி தாகித்திருப்பதினால், அல்லாஹ்வுக்காக வேண்டி எதையுமே உண்ணாமல் பருகாமல் இருப்பதினால், அதனால் ஏற்படக்கூடிய வாடை ரப்புல் ஆலமீனிடத்திலே அத்யபு இன்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்கி, அது கஸ்தூரி மணத்தை விட அல்லாஹ்விடத்தில் உயர்வானதாக இருக்கின்றது. கஸ்தூரி வாசனையை விட அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த நறுமணம் மிக்கதாக இருக்கிறது என்ற இந்த சிறப்பு யாருக்கென்றால் வெறும் பசித்திருப்பவர்களுக்கு அல்ல சகோதரர்களே, வெறும் தாகித்திருப்பவர்களுக்கு அல்ல, ஏதோ நோன்பு வைக்கிறோம் ஏதோ பசித்திருக்கிறோம் என்பதற்காக வேண்டி அல்ல. அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் நோன்பு வைத்து அந்த நோன்பை தங்களுடைய வாழ்க்கையினுடைய தர்பியத்திற்காக, தங்களுடைய வாழ்க்கையினுடைய தஸ்கியத்திற்காக, தங்களுடைய வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்காக, தனக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ள தொடர்பை வலுப்படுத்திக் கொள்வதற்காக, தனக்கும் ரப்புல் ஆலமீனுக்கும் உள்ள தொடர்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி இந்த ரமலானை, இந்த நோன்பை யார் பயன்படுத்திக் கொள்ளவில்லையோ அவருடைய பசியினாலோ தாகத்தினாலோ அல்லாஹ்வுக்கு எந்த பலனும் இல்லை. அல்லாஹ்வுக்கு தேவையில்லை இப்படிப்பட்ட பசியும் பட்டினியும். அன்பு சகோதரர்களே, இப்பொழுது நாம் விளங்கிக் கொள்ளலாம், ரமலான் என்பது ரப்புல் ஆலமீன் நம்முடைய அஹ்லாக்கிலே, நம்முடைய நற்குணங்களிலே, நம்முடைய நல்ல அமல்களிலே, நம்முடைய இபாதத்துகளிலே, நம்முடைய தக்வாவிலே, நம்முடைய இறை அச்சத்திலே, நம்முடைய அல்லாஹ்வோடு நெருக்கத்திலே ஒருவித உயர்வை ஏற்படுத்துவதற்காக, தர்ஜாவை கூட்டுவதற்காக அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி களம். சகோதரர், அடிக்கடி நான் ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்வதுண்டு. இந்த நேரத்தில் அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துவது அவசியமா இருக்கும் என்று நினைக்கின்றேன். பயிற்சி களம் என்பது ட்ரைனிங் டைம் என்பது, ட்ரைனிங், ஒரு மனிதன் ட்ரைனிங் எடுக்கிறான் என்றால் அந்த பயிற்சி நேரம் என்பது அவனுக்கு மிக மிக இலகுவாக ஆக்கப்படும். பயிற்சி நேரத்தை அவன் வேலை செய்யக்கூடிய நேரத்தை விட பயிற்சி நேரம் என்பது மிக மிக இலகுவாக ஆக்கப்படும். உதாரணமாக ஒரு சாதாரண ஒரு மனிதன் ஒரு டிரைவிங் ட்ரைனிங் எடுக்கின்றான், ஓட்டுநர் பயிற்சி எடுக்கின்றான், டிரைவிங் கற்றுக்கொள்வதற்கான பயிற்சி எடுக்கின்றான். இந்த டிரைவிங் கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த மனிதனுக்கு அவன டிரைவிங் எங்கே எடுக்கப்படும் என்றால் மவுண்ட் ரோடு மாதிரி டிராபிக் ஜாம் ஆகக்கூடிய இடத்துல அல்ல பீக் ஹவர்ஸ்ல, இந்த மாதிரி டிராபிக்கான நேரத்துல அவனுக்கு ட்ரைனிங் யாரும் எடுத்து சொல்ல மாட்டார்கள், யாரும் ட்ரைனிங் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள். டிரைவிங் எப்ப மாறாக எந்த விதமான ஆள் நடமாட்டம் இல்லாத, எந்த விதமான இடையூறு இல்லாத, எந்த விதமான தடைகளோ பிரச்சனைகளோ இல்லாத காலியா இருக்கக்கூடிய பீச் ரோட்ல, அதுவும் இரவு 12 மணிக்கு மேல் போய் அவர் போய் ட்ரைனிங் எடுப்பார். அவர் போய் ட்ரைனிங் எடுப்பார். ஏன் அப்படி ட்ரைனிங் எடுக்கும் பொழுது அவருக்கு குறுக்கீடு ஏற்படக்கூடாது என்பதனால், ட்ரைனிங் எடுக்கும் பொழுது எந்த விதமான குறுக்கீடும் ஏற்பட்டு விடக்கூடாது, எந்த விதமான தடை ஏற்பட்டு விடக்கூடாது, அவருக்கு டிராபிக் ஜாம் ஏற்பட்டுக்கூடாது. ஆக ட்ரைனிங் எடுக்கும் பொழுது அவர் ஆள் நடமாட்டமே இல்லாத, தடைகளே இல்லாத, சிக்னல்கள் வேலை செய்யாத காலியா இருக்கக்கூடிய ரோட்டிலே, காலியா இருக்கக்கூடிய மைதானத்திலே, அது ராத்திரி 12 மணிக்கு மேல போய் ட்ரைனிங் கத்துப்பாரு. சகோதரர்களே, அப்படி எந்த பிரச்சனையும் இல்லாமல் தடையும் இல்லாமல் ட்ரைனிங் எடுத்து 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 ட்ரைனிங் எடுத்து அவர் அந்த எடுத்த பயிற்சியை, தான் கற்றுக்கொண்ட பயிற்சியை அவர் எப்பொழுது பயிற்சி எடுத்தவராக, டிரைவிங் கற்றுக்கொண்டவராக ஆவார் என்றால், அவர் தான் எடுத்த ட்ரைனிங்கை பயன்படுத்தி இப்ப அவர் மவுண்ட் ரோட்ல கார் ஓட்டணும். பீக் ஹவர்ஸ்ல டிராபிக் ஜாமான நேரத்துல கார் ஓட்டணும். அப்படி கார் ஓட்டும் பொழுது எந்த விதமான ஆக்சிடென்ட் ஆயிடாம, யார் மேல இடிச்சிடாம, பிரேக் ஒழுங்கா பிடிச்சி, ஹார்ன் ஒழுங்கா அடிச்சு, ஆக்சிலேட்டர் ஒழுங்கா போட்டு அவர் ஒழுங்கா ஓட்டி கொண்டு செல்வார். ஏனால் இவர் ட்ரைனிங் கரெக்டா எடுத்திருக்கிறாரு, ட்ரைனிங் கரெக்டா எடுத்திருக்கிறாரு. அப்பொழுதுதானே சர்டிபிகேட் வழங்கப்படும். ஒரு மனுஷன் 12 மணிக்கு மேல ட்ரைனிங் எடுக்கிறாரு, ராத்திரி 12 மணிக்கு மேல ட்ரைனிங் எடுக்கிறாரு, டிரைவிங் கத்துக்கிறாரு. கத்துக்கிட்டு நல்லா ஒரு மாசம் 2 மாசம் ட்ரைனிங் எடுத்த பிறகு இப்ப இந்த வண்டி சாவியை கையில கொடுத்து ரோட்ல ஓட்டுப்பா அப்படின்னு சொன்னா, எனக்கு 12 மணிக்கு மேலதான் ஓட்டி பழக்கம், அதனால அப்பதான் ஓட்டுவேன் என்று அவர் சொன்னால் இவர் ட்ரைனிங் எடுத்தவராக ஆவாரா? இவர் டிரைவிங் கற்றுக்கொண்டவராக ஆவாரா? இவர் லைசன்ஸ் கிடைக்குமா? சர்டிபிகேட் கிடைக்குமா? சகோதரர்களே, அது போன்று ரப்புல் ஆலமீன் இந்த ரமலான் மாதத்தை நமக்கு ஒரு ட்ரைனிங் டைமிங்காக, ஒரு பயிற்சி நேரமாக ஆக்கியிருக்கின்றார். இந்த பயிற்சி நேரத்திலே நம்முடைய இபாதத்திலே எந்த விதமான இடையூறு ஏற்பட்டு விடக்கூடாது, இடைஞ்சல் ஏற்படக்கூடாது, கஷ்டம் ஏற்படக்கூடாது, தொல்லை ஏற்படக்கூடாது என்று எப்படி ட்ரைனிங்கை 12 மணிக்கு மேல், இரவு 12 மணிக்கு மேல் செய்யப்படுகிறதோ அதுபோன்று சகோதரர்களே, இந்த ரமலானிலே நம்முடைய இபாதத்துகள், நம்முடைய பயிற்சிகள், நம்முடைய தக்வா, நம்முடைய இறையச்சம், இதிலெல்லாம் இடையூறு ஏற்படுத்தக்கூடிய ஷைத்தானை அல்லாஹ் கட்டி போட்டு விடுகின்றான். ஏனென்றால் பயிற்சி நேரத்திலே இடையூறு ஏற்படக்கூடாது என்பதனால். என்னுடைய அடியார்கள் பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இபாதத்துடைய பயிற்சி, தக்வாவுடைய பயிற்சி, இறை அச்சத்தினுடைய பயிற்சி, அஹ்லாக்குடைய பயிற்சி, அமாலுடைய பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இடையூறு ஏற்பட்டு விடக் கூடாது என்பதனால் தான் இடையூறுகள் செய்யக்கூடிய, இபாதத்துகளில் இடையூறு செய்யக்கூடிய ஷைத்தானை ரப்புல் ஆலமீன் கட்டி போட்டு வைத்து விடுகின்றான். சகோதரர்களே, அப்படி இடையூறே இல்லாத இந்த நேரத்தில் பயிற்சி எடுத்து, இடைஞ்சலே இல்லாத, தடைகளே இல்லாத இந்த ரமலானிலே பயிற்சி எடுத்து, இந்த பயிற்சியை நாம் வாழ்க்கை முழுவதும் நடைமுறைப்படுத்த வேண்டும். எப்பொழுது? தடைகளும் இடையூறுகளும் ஏற்பட்ட பிறகு.
ரமலானுக்கு பிறகு அல்லாஹ் ஷைத்தானை அவிழ்த்து விடுகின்றான். இப்பொழுது தடைகள் வந்து விட்டது, இடையூறு வந்து விட்டது. இப்பொழுது இடையூறு இல்லாத காலத்தில் எடுத்த பயிற்சியை இடையூறு நிரம்பிய காலத்திலும் அவர் நடைமுறைப்படுத்துவாரேயானால், அப்பொழுது அந்த இபாதத்தை ஒழுங்காக செய்வாரேயானால், அப்பொழுது தக்வாவோடு இறையச்சத்தோடு நடந்து கொள்வாரேயானால், அப்பொழுதுதான் அவர் ட்ரைனிங் எடுத்தவர் என்ற பயிற்சி கொடுக்கப்படும். அவருடைய ஆமால் நாமாவை வலது கையிலே கொடுக்கப்படும். நீ ட்ரைனிங் எடுத்துட்ட, இனி நீ ஓட்டுவதற்கு தயார் என்று சர்டிபிகேட் வழங்கப்படும் அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து. இல்ல இல்ல நான் 12 மணிக்கு மேலதான் ட்ரைனிங் எடுத்தா பழக்கம், அதனால பீச் ரோட்ல ஆள் நடமாட்டமே இல்லாத ரோட்ல நைட் 10 மணிக்கு மேல 12 மணிக்கு மேலதான் நான் டிரைவிங் ஓட்டுவேன் என்று ஒருவர் சொல்லுவாரேனால் அவருக்கு எப்படி சர்டிபிகேட் வழங்கப்பட மாட்டாதோ, ட்ரைனிங் எடுத்தவராக கணிக்கப்பட மாட்டாதோ, அதுபோன்ற அன்பு சகோதரர்களே, நான் ரமலானிலே இடையூறுகளே இல்லாத நேரத்தில் ஷைத்தானை கட்டி போட்டாச்சு, ஷைத்தானை அவிழ்த்து விடப்பட்ட ஷைத்தானை இருக்க கட்டி போடப்பட்டு விட்டது, நமக்கு தடைகள் இல்லை, இடையூறுகள் இல்லை, இந்த நேரத்தில் நல்லா இபாதத் செய்வேன். ரமலான் கழிந்து இடையூறு வந்துட்டா திரும்ப என்னுடைய இபாதத்தை மூட்டை கட்டி வைத்து விடுவேன் என்று சொன்னால் அவர் 12 மணிக்கு மேல கார் ஓட்டுபவரை போன்று அல்லாஹ்வுடைய பார்வையில கருதப்படுவார். அன்பு சகோதரர்களே, அதனால் தான் உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துகின்றேன், ரமலான் என்பது இபாதத்துடைய மாதம் அல்ல. இது ரமலான் என்பது இபாதத் செய்யக்கூடிய மாதம் அல்ல, இபாதத் செய்ய வேண்டிய மாதம் அல்ல. மாறாக வாழ்க்கை முழுவதும் இபாதத் செய்வதற்காக பயிற்சி எடுக்க வேண்டிய மாதம் தான் ரமலான் மாதம். ஆனால் நாம் எப்படி விளங்கிக் கொண்டோம் என்றால், ரமலான் மாதம் ஒரு இபாதத்துடைய மாதம், ஆக ரமலான் மாதம் மட்டும் இபாதத்துடைய மாதம். ரமலான் மாதத்தில் நிறைய இபாதத் செய்யணும் இபாதத் செய்யணும் சொல்றதுனால ரமலான் மாதத்தில் மட்டும் இபாதத் செய்வோம், ரமலான் முடிந்தவுடன் எல்லாத்தையும் ஏற கட்டி ஓரமாத்தி வச்சிருவோம். அன்பு சகோதரர், இந்த நிலை மாற வேண்டும். ரமலானுடைய உண்மையான தாத்பரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நோன்பாளிகளுக்கென்று ரப்புல் ஆலமீன் எவ்வளவு சிறப்பு அம்சங்களை, எவ்வளவு கண்ணியங்களை, எவ்வளவு வெகுமதிகளை ரப்புல் ஆலமீன் வழங்குகின்றானோ அந்த வெகுமதிகளை எல்லாம் பெறக்கூடிய தகுதியுள்ள நோன்பாளிகளாக மாற வேண்டும். ரப்புல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிமான மக்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.